Theni, Erode மாவட்டங்களில் கொட்டிய கனமழையால் வனப்பகுதியில் பல இடங்களில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்தது. விழுப்புரத்தில் இரண்டு மணி நேரத்தில் பதினேழு சென்டிமீட்டர் மழை கொட்டியதால் பேருந்து நிலையம் குளம் போல் காட்சியளித்தது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே குறும்பூர் சர்க்கரை பள்ளங்களில் கோடை மழையால் இரண்டாவது நாளாக காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்தது. கச்சன் பள்ளத்தில் தற்காலிக மண்பாதை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதால் மலை கிராம மக்கள் ஆபத்தான முறையில் காட்டாற்று வெள்ளத்தை கடந்து சென்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம், தேவதானம்பட்டி, மஞ்சளாறு, வைகை அணை உள்ளிட்ட பகுதிகளில் கோடை மழை கொட்டியது. பெரியகுளம் அருகே திருமண விழாவிற்காக சென்றுவிட்டு சின்னூர் மலை கிராமம் நோக்கி சென்றபோது காட்டாற்றில் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டனர். நான்கு பேர் ஆற்றின் நடுவே உள்ள பாறைகளில் ஏறி கூச்சலிட்ட நிலையில் தகவல் அறிந்து சென்ற தீயணைப்பு வீரர்கள் கயிறு கட்டி நான்கு பேரையும் மீட்டனர்.
கல்யாணம் இன்னைக்கு முடிஞ்சனால மலைக்கு போறலான்னு நாங்கள் வந்தோம். மலைக்கு போகும்போது மழை வந்து ஆற்றுல தண்ணி வந்து ரொம்ப ஓவரான தண்ணி வந்துருச்சுங்க. நடு சென்டரில் போய் எப்படியும் கடந்துருவோம்னு சொல்லி முயற்சி பண்ணி கொஞ்சம் கடந்தோம். நடு சென்டருக்கு போகும்போது ஆற்றுல வந்து பெருவெள்ளம் வந்துருச்சு. பெருவெள்ளம் வந்ததுனால கடக்க முடியல. நடு சென்டரில் கல்லில் வந்து ஒரு நாலு பேர் மாட்டிக்கிட்டோம். அங்கிட்டு நாலு பேர் போயிட்டாங்க, இந்த வாக்கில் நாலு பேர் இன்னும் எங்கிட்டே இருந்துக்கிட்டாங்க. அப்போ நாங்கள் நாலு பேரும் கா கடக்கிறதுக்கு எந்த வழியுமே இல்லை. அப்புறம் பெரிய குளத்துக்கு தகவல் சொல்லி ஏதோ அங்கேருந்து ஆளுக வந்து எங்களை காப்பாத்துனாங்க. அவங்க ஒரு பத்து இருபது பேர் வரலைன்னாலும் நாங்கள் கடந்திருக்க முடியாது, எங்களுக்கு ஆபத்தாங்க.
சோத்துப்பாறை அணை முழு கொள்ளளவை எட்டியதை அடுத்து அணையில் இருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தொடர் மழையால் கும்பக்கரை, கல்லாறு, செலும்பாறு ஆறுகளில் இருந்து வரும் நீரால் பெரியகுளம் வராக நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் என ஒலிபெருக்கி வாயிலாக எச்சரிக்கை விடப்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடரும் மழையால் கொட்டக்குடி ஆறு, பிச்சங்கரை ஆறு, கூவலங்கா ஆற்றுப்படுகை வழியாக வழிந்தோடிய வெள்ளம் பிள்ளையார் அணை பகுதியில் காட்டாற்று வெள்ளமாக பெருக்கெடுத்தது. இதனால் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
விழுப்புரத்தில் இரண்டு மணி நேரம் இடைவிடாமல் கொட்டிய மழையால் புதிய பேருந்து நிலையம் குளம் போல் மாறியது. வெளியூர் செல்லும் பேருந்துகள் மழை வெள்ளத்தில் தத்தளித்தபடி சென்றன. இதனால் பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். மழை பாதிப்பை நேரில் பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் பழனி வெள்ள நீரை வெளியேற்றும் பணிகளை துரிதப்படுத்தினார். இரண்டு மணி நேரத்தில் பதினேழு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை கொட்டியதே தண்ணீர் தேக்கத்திற்கு காரணம் என அவர் தெரிவித்தார்.
திடீர்னு ஒரு ஒரே one hour one hour fifteen மினிட்ஸில் ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சதுனால தான் இந்த அளவுக்கு தண்ணி நிற்கிது. அதர்வைஸ் நம்ம மற்ற இடங்களெல்லாம் தண்ணி ஓரளவுக்கு ட்ரைன் ஆகிடுச்சு. இங்கே மட்டும் அந்த தண்ணி இருக்குது. எடுத்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் கிளியர் பண்ணிவிடுவோம் சார்.
ஈரோடு மாவட்டம் கோபி அருகே உள்ள நம்பியூர் சுற்று வட்டார பகுதிகளில் விடிய விடிய கனமழை கொட்டியது. இதனால் அங்குள்ள குளங்கள் நிரம்பி உபரிநீர் வெளியேறியதால் நம்பியூர் பேருந்து நிலையம், பெரியார் நகர், சிஎஸ்ஐ வீதி உள்ளிட்ட பகுதிகளில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. சுமார் மூன்று அடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கியுள்ளதால் கோபி கோவை சாலையில் போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது.
மூணு நாளாக பயங்கர மழையால் எல்லா குளம் குட்டையும் நிறைஞ்சு கிட்டத்தட்ட ஐம்பது வீட்டுக்கு பக்கம் எல்லாம் தண்ணி உள்ளே பூந்துருச்சு. எல்லாம் இருக்க இடம் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற கம்பெனியில் தங்கியிருக்கோம். சாப்பாட்டுக்கே வழி இல்லை. இருக்கிற எல்லா பொருளும் த மழை தண்ணியில் அடிச்சிட்டு போயிருச்சு.
மூணு நாளாக மழை பேஞ்சு குளம் குட்டையெல்லாம் உடஞ்சி எங்கள் வீடு வாசல்லாம் தண்ணியில் மிதங்கிட்டு இருக்குது. கட்டிக்க துணிமணி இல்லாத வாங்கி வச்ச பொருள் எல்லாம் மிதங்கி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கம்பெனியில் தங்கியிருக்கோங்க. எதோ பார்த்து அரசாங்கம் எங்களுக்கு பார்த்து ஏதோ உதவி செய்யுங்க.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பலத்த மழை பெய்தது. திண்டுக்கல் மாவட்டம் தாமரைப்பாடி, பேகம்பூர், பூச்சிநாயக்கன்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த மழை கொட்டியதால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. பலத்த காற்று வீசியதால் ஒட்டஞ்சத்திரம் வேடச்சந்தூர் சாலையில் அத்திக்கோம்பை பகுதியில் புளியமரம் சாய்ந்தது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு சுற்றுவட்டார பகுதிகளான குமாரமங்கலம், கூட்டப்பள்ளி, கொல்லப்பட்டி, சித்தளந்தூர் பகுதிகளில் ஒரு மணி நேரம் கனமழை பெய்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர், காவேரிப்பட்டினம், வேப்பனப்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டியது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், ராமன்புதூர், செட்டிக்குளம், வேப்பமூடு பகுதிகளிலும் நேற்றும் பலத்த மழை பெய்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.